மகாராஜாதிராஜ ராஜ கம்பீர சோழ வள காவிரியின் தென்பால் அமைந்திருக்கக்கூடிய பாடல் பெற்ற திருத்தலங்களில் ஒன்றும் அம்பாள் மயில் வடியில் பூஜை செய்த தலமும் அரை நூற்றாண்டு கடந்து அபயா எனும் பெண் தொண்டு செய்யும் தலமும் காசிக்கு நிகரான ஆறு தலங்களுள் ஒன்றும் இந்திரன் பிரமன் வியாழன் அகத்தியர் சப்த மாதர்களும் வழிபட்ட தலமும் பிரிஞான சம்பந்தர் திருநாவுக்கரசரால் தேவார பாடல் எனும் மாறுபாட்டை அகற்றுகின்றவன் ஆதியும் மந்தமும் இல்லாதவன் எந்நிறைந்த வடிவெடுத்திருப்பவன் உள்ளத்தில் அமிர்தமாக ஒளிர்பவன் விசத்தை விரும்பி அமிர்தமாக்கியவன் தொழுபவர்களின் துயர்களை தீர்ப்பதே தொழிலாய் கொண்டவன் தொழாது இருப்பவன் மக்களுக்கு அனைத்து வகையான செல்வங்களையும் பாரி வழங்கும் வள்ளல் பெருமான் கௌரி தாண்டவர் செங்கோல் கொண்டு ஆட்சி புரியும் மயிலாடுதுறை அரண் அபயாமிகை தாயார் உடனாகிய மயூர்வநாத பெருமான் எழுந்தருள்கிறார் வருகிறார் வருகிறார் வருகிறார்